ஒரு ஃபேமிலி டைம் அப்படின்னா நம்ம பேரம்பேத்தியோடு இருக்கணும். வீட்டில் அன்னைக்கு தான் லீவ் இருக்கும் இல்லையா? வீட்டில் பசங்கெல்லாம் படிக்க போயிருப்பாங்க, அன்னைக்கு தான் லீவ்ல இருப்பாங்க. அவங்களோட அன்னைக்கு தான் நம்மளுடைய மகளோடையோ மகனோடையோ பேரம்பேத்தியோடு இருக்கிறதுக்கு டைம் இருக்கும். அதனால ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைப்பேன். ஆனா நான் அப்படி இன்னைக்கு எப்படி வந்திருக்கேன்னா, அதுவும் எனக்கு ஃபேமிலி டைம், இதுவும் எனக்கு ஃபேமிலி டைம், இதுவும் என்னுடைய குடும்ப விழா தான். நான் வந்து குடும்பம் வேற இந்த குடும்பம் வேறன்னு நினைக்கவே இல்லை. எனக்கு சென்னையில இருக்கிற என்னுடைய அதே குடும்பம் தான் இங்க இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். அதனாலதான் என் குடும்ப விழாவா நினைச்சுதான் ஞாயிற்றுக்கிழமை அதெல்லாம் நான் பாக்குறது இல்லை, நானும் வந்துட்டேன். உங்களோட இருப்பதும் என்னுடைய குடும்பத்தோடு நான் இருப்பது போலதான் நினைத்து இங்க வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால மிக்க சந்தோஷம். எதுக்காக நம்ம இவ்வளவு பெரிய ஆஹ் இயக்கத்துல இவ்வளோ பெரிய போராட்டம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பசுமை தாயகமா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியாக இருக்கட்டும், எல்லையோ எத்தனையோ போராட்டங்கள் எதுக்காக செய்து கொண்டிருக்கிறோம்? நம் நம் குழந்தைங்களுடைய வாழ்க்கை, நம்ம வருங்காலம் எப்படி இருக்கு, நம் பிள்ளைகளுடைய வருங்காலம், அதுதானே இன்னைக்கு முக்கியம். நல்லா படிக்கணும், அதானே முக்கியம். ஒரு ஒரு விஷயத்துக்கு இப்ப எப்படி பொண்ணு எடுக்கிறோம், பொண்ணு கொடுக்குறோம், நல்ல குடும்பமாக இருக்கிறதா, நல்ல படிப்பு இருக்கிறதா, நல்ல வேலை இருக்கிறதா, அவங்களுக்கு நல்ல குணம் இருக்கிறதா, இதெல்லாம் பார்த்து தானே பொண்ணு எடுக்கிறோம். பொண்ணு எடுத்தாலும் சரி பையனுக்கும் அதான் பாக்குறோம். நல்ல குணமா இருக்காங்களா, ஓரளவு படிச்சிருக்கிறாங்களா, இல்ல அவங்க ஒரு நல்ல தொழில் செய்யறாங்களா, அதெல்லாம் பார்த்துதான் ஒரு பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்குறோம். அப்படி இருக்கணும்னா அப்போ ஒரு வாழ்க்கை தரம் நல்லா உயர்ந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை போராட்டங்களையும் செய்திருக்கோம். எத்தனை பேரு சித்திரை முழுநிலவு மாநாட்டுக்கு வந்தீங்க? முன்னாடி இருக்கவங்களா இருக்க, பின்னாடி வந்தீங்களா? பாத்தீங்களா? எத்தனை பேர் டிவியில பாத்தீங்க? யார் டிவில டிவில லைவ் டெலிகாஸ்ட்? ஆஹ் எல்லாரும் மகளிர்லாம் நிறைய பார்த்திருக்கிறீங்க. அந்த மாநாடுலாம் எதுக்கு நடத்தப்பட்டது? எதுக்கு? சும்மா எல்லாரும் ஜாலியா ஒன்னா கூட்டிட்டு போறதுக்கு கிடையாது. அந்த மாநாடு நடத்தப்பட்டதின் நோக்கம் நம் பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு, நல்ல வேலை வாய்ப்பு, ஒரு நல்ல எதிர்காலம் வேண்டும் என்பதற்கு தான் அப்படிப்பட்ட மாநாடுகளும் இப்படிப்பட்ட நடைபயணங்களையும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்ப பத்தாம் தேதி கூட இங்க ஒரு நடைபயணம் நடக்க இருக்கிறது. அப்ப வந்து எதுக்கு? நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக. அவங்க நல்லா படிப்பு வேணும்னா இடஒதுக்கீடு வேணும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். நூறு பேர் இருந்தா நூறு பேருக்கும் இடஒதுக்கீடு, ஐநூறு பேர் இருந்தால் ஐநூறு பேருக்கும் இடஒதுக்கீடு. இதுதான் சம பங்கீடு. எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் படிப்பு, வேலை வாய்ப்பு வேண்டும் என்றால் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் இல்லையா? சாதி வாரி கணக்கெடுப்பு எல்லா மாநிலத்திலயும் இப்ப நடத்த ஆரம்பிச்சுட்டாங்க. இந்தியா முழுக்க சாதி வாரி கணக்கெடுப்பை பீகார்ல நடத்திட்டாங்க, கர்நாடகால நடத்திட்டாங்க, நடத்தி இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க. பசங்களுக்கு புது வேலை, அவங்களுக்கு நிறைய படிக்கிறதுக்கு வேலை வாய்ப்பு அதெல்லாம் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. தமிழ்நாட்டிலும் அது நடத்தப்பட வேண்டும் என்பதற்காக தான் இந்த நடைப்பயணங்களும் மாநாடுகளும் இத்தனை போராட்டங்களும் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இதெல்லாம் கிடைச்சா நம் பிள்ளைகளுக்கான வாழ்க்கை தரம் மேம்படும். இப்ப பசுமை தாயகம் சார்பாகவும் அப்போ ஒரு நிறைய போராட்டம், விளை நிலங்களை எடுத்துக்கிட்டா அதை எதிர்த்து போராட்டம், பூட்டு போடும் போராட்டம்லாம் எங்க நெய்வேலி பக்கத்துல நடந்தது. உங்க எல்லாருக்கும் தெரியும். எதுக்கு? நாளைக்கு விவசாயம் செய்வதற்கு நிலங்கள் இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்ம பசங்க எதை சாப்பிடுவாங்க? நாளைக்கு இந்த அரிசியும் பருப்பும் எங்கேருந்து வாங்கிட்டு வருவோம்? ஆஹ் இந்த தாய்லாந்துல இருந்தும் அமெரிக்கால தான் வாங்கிட்டு வர போறோம். நம்ம ஊர்ல இருக்கிற அரிசி வேணும். இது இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் இந்த நடைபயணங்கள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாம் அதுல கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவை ஒற்றுமையாக தெரிவிக்க வேண்டும் இல்லையா? இதெல்லாம் இருந்தா தானே நம்மளால நல்லா பண்ண முடியும். நம் பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காகவும் நம்ம பிள்ளைகளுடைய வேலைக்காகவும் அவங்க வருங்காலத்திற்காகவும் நிறைய விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் என்றால் இந்த இயக்க பணிகள்ல நீங்க எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். அந்த விஷயத்துல தம்பி ரொம்ப ஆஹ் ஈடுபாடோட இங்க எல்லாரையும் நான் பாக்குறேன். ஒரு ஒருத்தரும் அதை பத்தி தான் பேசுறாங்க. காலையில எழுந்தா அதை பத்தி தான் பேசுறாங்க, இரவும் அதை பத்தி பேசிட்டு தான் படுக்கிறாங்க. அதனால உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதனால தான் நானும் சொல்லிட்டேன். அவங்க சொல்றாங்க, என் நீங்க கடலூருக்கு வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நான் சொல்றேன், நான் வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களை எல்லாம் பார்ப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டு இந்த மணமக்கள் வந்து எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். உனக்கு தெரியுமா, உனக்கு நீ வந்து ஒரு கட்சி கட்சி பணியில் ஈடுபட்டு கூடியிருக்கும் ஒரு ஒரு துடிப்பான இளைஞருக்கு வாழ்க்கப்பட்டிருக்கிறீங்க. உனக்கு நிறைய புதுசா உன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய கணவர்லாம் வந்து கட்சி பணி செய்யறாங்களான்னு தெரியாது. அதாவது உன்னுடைய ஒத்துழைப்பு தான் இங்க ரொம்ப தேவை, சரியா? உன்னுடைய ஒத்துழைப்பு ரொம்ப தேவை. அப்படி இருந்தா இன்னும் நல்ல இயக்க பணி செய்யலாம். எதுக்காக அவங்க செய்யறாங்க? தங்களுடைய உங்களுடைய நம் குழந்தைகளுடைய வாழ்க்கைக்காக தான் இந்த கட்சி பணி உறுதுணையாக இருக்கின்றது. இருக்கின்ற அந்த மணமகளையும் நான் பல்லாண்டு காலம் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா குழந்தை குட்டிங்களோட இயக்க பணி நீங்க நிறைய வளரணும். நீங்க நல்லா வளர்ந்து நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். அதுதான் முக்கியம். நாம வளர்றது மட்டும் முக்கியம் இல்ல, நாம் நன்றாக வளர்ந்து நிறைய விஷயங்களை நாமும் தெரிந்து கொண்டு நாம் இன்னும் நிறைய பேருக்கு நாம உதவி செய்ய வேண்டும். அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல நிலைமைக்கு நாம் வர வேண்டும் என்று கூறிக்கொண்டு எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா மேன்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நீங்க என்னுடைய பிரதர்ஸ், என்னுடைய அன்பு சகோதரர்கள் சகோதரிகளா இருக்கிறீங்க. உங்களையெல்லாம் வாழ்த்தி நம் பிள்ளைகளின் வருங்காலத்திற்கு இன்னும் என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் நாமும் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களையெல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.